வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா எங்க ஊர்ல வந்து பொங்கலுக்கு கொல்லி வைக்க போறோம். வாங்க போலாம்.
கொல்லி வைக்க போறியா?
வணக்கம் மக்களே, நம்ம இப்ப எங்க போக போறோம்னா எங்க ஊர்ல வந்து பொங்கலுக்கு பொங்கல் எங்க ஊர்ல பொங்கல் வைக்க போறோம். வாங்க போலாம். இந்த பூ தான் எங்களோட ஆயாவோட ரைட் சைடு கண்ணை பட்டு கண்ணு தெரியாம போச்சு. வாங்க போலாம்.
அரே பையா
இதோ இங்க அடிக்கிறோம்ல, இதோட பேர் தான் நெல்லு. இந்த சைடு இருக்கிறது வந்து சின்னதா குட்டை. வாங்க போலாம். ஓரம் போ ஓரம் போ, வண்டி வண்டி வருது.
நீ போற.
தண்ணியில இறங்கியா இந்த சைடுல தான் போக போறோம் மக்கள். வாங்க. நான் நேற்று நைட் அடிக்கிறது அடிச்சிடுவானா எடுத்துடுவானா?
அது தெரியாது.
வாங்க மக்கள் போலாம். பயணம் ஸ்டார்ட்.
ம், வந்துனே இரு.
என்னம்மா
நில்லு இப்படி.
ம்,
மக்களே, இதுதான் மக்களே நம்மளோட வயல். ஒன்று எடுத்து வைக்கிறேன். எங்களோட வயலுன்றதுனால நாங்கள் எடுத்து சாப்பிடுறோம்.
கிட்டச்ச தெரியும்.
வாங்க மக்களே, நம்ம பயணத்துக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். தண்ணியில ஊன்றிருப்போம் நேரத்துக்கு.
ஆ.
மக்களே, எங்களோட வயல்ல வந்து நாங்கள் செருப்பை போட்டு நடக்க மாட்டோம். அதனால இங்கேயே வந்து நாங்கள் செருப்பை விட்டுட்டு போகிறோம். போய் நாங்கள் எடுக்கிறோம். வாங்க போகலாம். இதோ இந்த தென்னை மரத்தை தான். இந்த தென்னை மரத்தை நட்டு மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷம் கழிச்சு பார்க்குறேன். லைட்டை கட்டி மட்டும் பிடிச்சிக்கிறேன். கட்டி பிடிக்கணும் தேவையில்ல, லைட்டாக பிடிச்சிக்கலாம் இது அவ்வளோ. ஏன்னா இங்கே முள்ளுலாம் அதிகமாக குத்துது. வாங்க பயணத்தை போகலாம் போகலாம். மக்களே, இது வந்து நாங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நட்ட தேக்க மரம். என்ன பார்க்க போறோம்னா இது வந்து என்ன மரம்னு மறந்துட்டேன்.
ம்.
எடு மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா மாமரம், சரிங்களா? தேங்காய் மரத்தோட முக்கியத்தை பத்தி மறந்துட்டோம். இந்த தேக்க மரத்தை வச்சு என்ன செய்வாங்கன்னா, இந்த கட்டில் எல்லாம் படுக்கிறீங்களா கட்டில், அது செய்வாங்க, பீரோ செய்வாங்க, கபோர்ட் செய்வாங்க. இந்த மாதிரி நீங்களாம் உட்கார்றது சேரு, அந்த மாதிரி ஃபர்னிச்சர் எல்லாத்தையுமே இந்த தேக்க மரத்துல இருந்து தான் செய்வாங்க. வாங்க போகலாம் மக்களே. ஃபைனல் டச்சாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் வச்சுட்டோம்.
ம் ம்
இப்போ வந்து சூரிய பகவானுக்கு படைக்க போகிறோம்.
ம் ம்
வாங்க கும்பிடலாம். நீங்களும் கும்பிடுவாங்க சொல்லிக்கலாம்.
ம் ம் ம்
எல்லாருமே சொல்லுங்க பொங்கலோ சொல்லுங்க.
நல்லா சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். ஆ, நல்லா பொங்கிட்டா.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மூணு தட்டு சொல்லியாச்சு. என்ன அந்த ஆயா கூப்பிட்றேன்.